இந்த திட்டத்துல என்னென்ன மாதிரியான மானியங்கள் எப்படிலாம் கொடுக்குறாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
அ இதுக்கு ஃபஸ்ட்டு அடிப்படை தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்திய குடியுரிமையை பெற்றிருக்கணும், சிட்டிசன் ஆஃப் இந்தியாவாக இருக்கணும்.
ம். ம்.
ரெண்டாவது, அவங்க வீட்டில் ஒரு நிரந்தர மின்சார இணைப்பு இருக்கணும். இப்போ வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம், இப்போ டெம்பரவரி கனெக்ஷன் இருக்குன்னா அதுக்கு வந்து இந்த திட்டம் வந்து செயல்படாது.
சரி.
ஒரு அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சுட்டு அவங்க வந்து வீட்டு கனெக்ஷனாக மாறி ஒரு பில்லாவது கட்டியிருக்கணும்.
ம்.
அப்போது நிரந்தரமான ஒரு மின்சார இணைப்பு இருக்கணும். மூணாவது, அவங்க பயன்பாடு. இப்போ உதாரணத்துக்கு அவங்க வந்து முந்நூறு யூனிட் பயன்படுத்துகிறாங்க, இல்லை அறநூறு யூனிட் பயன்படுத்துகிறாங்கன்னா முந்நூறு யூனிட் பயன்படுத்துகிறவங்களுக்கு ஒரு கிலோவாட் வேணும்.
ம்.
இரண அறநூறு யூனிட் பயன்படுத்துகிறவங்களுக்கு ரெண்டு கிலோவாட் வேணும். இப்போ ரெண்டு கிலோவாட் போடணும் அப்படின்னா அவங்களுக்கு மேலே வந்து ஒரு நூற்றி இருபது டு நூற்றம்பது சதுரடி இடம் வேணும்.
ம்.
மூணாவது எலிஜிபிலிட்டி. நாலாவது வந்து இதுக்கு முன்னாடி வீட்டுக்கு சோலார் போடுறதுக்கோ மானியம் வந்து எதுவும் வாங்கி இருக்கக்கூடாது.
ம்.
இந்த நாலு கண்டிஷனும் இருக்கிறது தான் வந்து எலிஜிபிலிட்டிங்க. அடுத்து வீடுகளில் சோலாருக்கு வந்து மானிய திட்டம் கொடுக்குறாங்க, இந்த ஆன்கிரிட் சிஸ்டம் கொடுக்குறாங்க. இப்போ தோராயமாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கரண்ட் பில் வர வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோவாட் போடணும்.
ம்.
இந்த ரெண்டு கிலோவாட்டுக்கு வந்து கான கட்டமைப்பு செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வருங்க.
ம்.
அவங்களோட பில்டிங் எப்படி இருக்குது, மேலே வந்து மொட்டை மாடியாக இருக்குதா, இல்லை வந்து ஏதாவது ஷீட் போட்டிருக்காங்களா, இல்லை ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அந்த இடத்த பயன்படுத்தணும்னு ஷெட்டு மாதிரி கூட சோலாரை வந்து அமைச்சுக்கிறாங்க.
ம்.
ஸோ இதை பொறுத்து இந்த ரேட், இந்த காஸ்ட் வந்து வேரி ஆகும்.
ம்.
ஒன்று நாற்பது டு ஒன்று அறுபது. இதை வந்து நீங்கள் ஒரு பதிவு பண்ணப்பட்ட அந்த பிஎம் சூரியகரில் பதிவு பண்ணப்பட்ட ஒரு வெண்டார் மூலயமா இதை வந்து செஞ்சுக்கணும். செஞ்சு முடிச்சிடுறீங்க. ஒன்ஸ் வந்து இந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுது அப்படின்னா இதிலிருந்து ஒரு முப்பது நாளைக்குள்ள அந்த பயனீட்டாளர் அக்கௌண்ட்டுக்கு வந்து மானியம் வந்து தானாகவே வந்துடும்.
ம்.
ரெண்டு கிலோவாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. மூணு கிலோவாட்டுக்கு எழுபத்தெட்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. மூணு கிலோவாட்டுக்கு மேலே எத்தனை கிலோவாட்டு போனாலும் எழுபத்தெட்டாயிரம் ரூபா மானியம் வந்து கொடுக்குறாங்க.
ம்.
இதை வந்து அந்த பதிவு பண்ணப்பட்ட வெண்டாரே இந்த வேலைகளை எல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க. இபி அப்ரூவல் வாங்குறதுலேருந்து எல்லாமே. இது வந்து டிஎன்இபியோட அப்ரூவலோட மட்டும்தான் பண்ண முடியும்.
ம்.
அவங்கள இதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து அந்த மீட்டரை வந்து நீங்கள் மின்சார வாரியத்துக்கு திரும்ப கொடுக்கக்கூடிய பவரை வந்து எடுத்துக்கிறதுக்கு அந்த மீட்டரை மாற்றுவாங்க.
ம்.
அந்த மீட்டரை மாற்றுறதுலேருந்து எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓ! நம்ம ஆர்டினரி நம்மளோட மீட்டர் கிடையாது. அது வேற மீட்டர்.
இந்த சோலார் போட்டதுக்கப்புறம் ஏன்னா நீங்கள் எப் ரிட்டர்ன் கொடுக்குறீங்கல்ல, அந்த கணக்கு நம்மளுக்கு வரணும்ல, அதை பதிவு பண்ணுற மாதிரி ஒரு மீட்டரு, அது பேர் நெட் மீட்டர்னு, அது வந்து டிஎன்இபிலேருந்து கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
இதை தாண்டி கவர்மெண்ட் வந்து இதை ஊக்குவிக்கணுங்கிறதுக்காக சப்சிடைஸ்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் லோன் கொடுக்குறாங்க.
ம்.
தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலிமா ஆறு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் லோன் கொடுக்குறாங்க. அதை உங்களுக்கான அந்த அங்கீகரிக்கப்பட்ட சோலார் கம்பெனி வந்து அதை செஞ்சு கொடுத்துட்றாங்க.
சரி. இப்போ உங்களோட அந்த நிறுவனம் கூட ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே வந்து ரொம்ப பயனியரா நீங்க தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னீங்க. அந்த அளவுல நீங்களும் நிறைய இந்த மாதிரி மின் திட்டங்கள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க, ஒரு ஒரு நாலாயிரம் இன்ஸ்டலேஷன் மேலே தமிழ்நாட்டில் இருக்குங்க.
ம். ம்.